முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, இந்த வாரம் நம்ம எதிர்பார்த்த ஒரு ஆள் வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க போலயே. ஏன்னா ஓட் லிஸ்ட்ல எட்டி பார்த்தா ஓட்டுகள் சுத்தமா இல்ல. இந்த வாரம் பெர்ஃபார்மன்ஸ் எட்டி பார்த்தா பெர்ஃபார்மன்ஸும் சுத்தமா இல்ல. அவங்க கிட்ட கண்டென்ட் காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கையில வச்சிருந்த கண்டென்ட்டே காதல் கண்டென்ட் தான். அந்த பக்கம் காதல் பண்ணி பார்த்தாங்க, அதையும் பிரிச்சுட்டாங்க. இந்த பக்கம் காதல் பண்ணி பார்த்தாங்க, அதையும் பிரிச்சுட்டாங்க. இப்ப காதல் பண்ண ஆளே இல்ல. அடுத்ததா காதல் பண்ணோம்னா நம்ம டாக்டர் பிபிடி திவாகர் தான் காதல் பண்ணணும். பட் அவர் வேற ரூட்ல போயிட்டு இருக்காரு, அதனால அங்க காதல் பண்ண முடியாது. சோ அக்கா கிட்ட கண்டென்ட் காலி. அது மட்டும் இல்லாம அக்கா கிட்ட ஓட்டுகளும் இல்லையா, அக்காக்கு நேத்துல இருந்து கொஞ்சம் உடம்பு வேற சரியில்லை போல. காலையில இருந்தெல்லாம் அக்கா எந்திக்கவே இல்லை. யாரை ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நம்ம Aurora அவர்களை தான் சொல்றேன். Aurora அவர்கள் இந்த வாரம் வெளியே போறது ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி பர்சன்ட் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா ஓட்டுகள் பார்க்க போனா சுத்தமா இல்ல. அண்ட் அவங்க கிட்ட இந்த வாரம் கண்டென்ட்டுமே இல்ல. இதுக்கப்புறம் அவங்க கிட்ட கண்டென்ட் வர்றதும் கஷ்டம்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க கையில வச்சிருந்த கண்டென்ட் காதல் கண்டென்ட் அது அவுட் ஆயிருச்சு. ஓகேவா, எல்லாருமே கொஞ்சம் உஷாராயிட்டு வேற வேற இடங்கள்ல கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அக்கா கிட்ட கண்டென்ட் இல்லை. அது மட்டும் இல்லாம நீங்களும் பயங்கர வெறுப்புல இருந்திருக்கீங்க, ஓட்டுக்களே போடல. ஓட்டுக்கள் அப்படிங்கிறது சுத்தமா வரவே இல்லை. அரோராக்கு மட்டும் இல்ல, ஆதிரைக்குமே வரல. ரெண்டு ஏ இந்த வீட்டோட தூக்கலாம்னு பாக்குறீங்களா? இந்த சீசனை பார்க்க போனா ஏஆர்எம் கான்செப்ட்ல இந்த சீசன் ஏ தான் வின் பண்ணணும். அப்படி பார்க்க போனா இந்த வீட்டுக்குள்ள ஏ ரெண்டு பேர் தான் இருக்காங்க, Aurora, ஆதிரை. இந்த ரெண்டு பேரை தூக்கிட்டா அப்ப யாருக்கு தான் நீங்க டைட்டில் கொடுக்க போறீங்க? பாருக்கு கொண்டு கொடுக்க போறீங்களா? அப்படி ஒண்ணு நடந்துச்சு, அவ்வளவுதான். இருக்கிறலே நான் நான் கவனிச்ச வரத்துக்கு சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, சிம்பிளா இல்ல ஓப்பனா சொல்றேன் ப்ரோ. நான் இது வரைக்கும் பார்த்த பிக் பாஸ்ல பாரு மாதிரி ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டர் நான் பார்த்ததே கிடையாது. ஞ, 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 ஞ. அதாவது தனக்கு ஒண்ணு வேணும்னா காலில் விழ கூட தயங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது வந்து ஒரு எடுத்துக்காட்டு எங்க அக்கா பாரு தான். இன்னைக்கு இன்னைக்குன்னு இல்லை, இத்தனை நாட்களா திவாகரை போட்டு அந்த கிளி கிழிச்சிட்டு என்ன பிரச்சனை வந்தாலும் பின்னாடி போய் அது இதுன்னு பேசிட்டு அவன்லாம் ஒரு ஆளான்னு பேசிட்டு இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் கூட சண்டை நடந்துச்சு. இன்னைக்கு மத்தியானம் கூட சண்டையை போட்டுட்டு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக திவாகர் காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க. வெளியே இவங்க நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. பார்வர்கள் இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. காலில் உள்ள சம்பவத்தை நான் சுத்தமா எதிர்பார்க்கல. சரி ஓகே, அது என்னமோ அவங்க அப்படிதான் இருக்காங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. சரி, ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்திரலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஸோ ஓட் லிஸ்ட்டை பார்க்கும்போது முதல் இடத்துல வியானா அவர்கள் இருக்காங்க. வியானா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. என்ன ப்ரோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டுகள் எங்க இருந்து ப்ரோ வருதுன்னு கேட்டீங்கன்னா தெரியல. வியானா அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு வார்த்தை பேசினா போதும், அதை எடுத்து வச்சுட்டு டைட்டில் வின்னரு வியானா தான் மாசு, வியானா தான் கெத்து, ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு ஃபயரை விட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் வியானா அவர்களுக்கு டைட்டில் கொடுக்க கூட இவங்க ரெடியாக தான் இருக்காங்க. லாஸ்ட் சீசன் மாதிரி மேபி இந்த சீசன் ஏதாவது நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் கூட்டு போய் ஸ்டேஜில் வேணாலும் நிப்பாட்டுவாங்க. பட் அந்த லெவலுக்குலாம் எனக்கு தெரியல, அந்த அளவுக்குலாம் இவங்ககிட்ட கண்டென்ட் வந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. மேபி உங்களுக்கு அப்படி தோணி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ அந்த வகையில் வியானா வந்து முதல் இடத்துல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல பிரவீன் ராஜ் இருக்காப்புல, ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள். பிரவீன் ராஜ் காலையில பயங்கரமா பிளான் போட்டார். அவரும் பயங்கரமா கிரிமினலா யோசிச்சு பாட்டல் விஷயத்துல அங்க ஒரு குறுக்கு பாதை எடுத்து இங்க ஒரு குறுக்கு பாதை எடுத்துன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பிளான் போட்டாங்க. பட் எல்லா பிளானும் இப்போ உடஞ்சிட்டு அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். சோ பிரவீன் ராஜ் அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காப்ல. சோ மூணாவது இடத்துல சுபிக்ஷா. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தொன்பதாயிரம் ஓட்டுகள். சுபிக்ஷா பொறுத்தவரைக்கும் நல்ல ஓட்டுகள் தான் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்ல ஒரு லீடு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல கேம் விளையாடி இருக்காங்க, நல்லா தான் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்றாங்க. பட் ஒரு சில இடங்கள்ல எனக்குமே பிடிக்கல, அவங்க நான் நிறைய டீலிங் போட்டு பண்ற விஷயம் எனக்கே பிடிக்கல. பட் பார்க்கலாம் வரப்போற நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் நாலாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கலையரசன். ஸோ கலையரசனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. என்ன ப்ரோ கலையரசனுக்கு நாற்பத்தி மூவாயிரம் ஓட்டுகளான்னு கேட்டீங்கன்னா எஸ், கலையரசன் நாற்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. அதுவும் நாலாவது இடத்துல இருக்காப்ல. அப்ப பாருங்க, அண்ணன் வந்து அந்த டேபிளை ஓங்கி ஒரு மிதி மிதிச்சதுக்கே நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுகள்னா வரப்போற நாட்கள்ல என்னென்ன நடக்க போன்னு நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கலையரசனுக்குலாம் ஓட்டுகள் போடுறீங்களா என்ன? இந்த சீசன்லாம் எனக்கு சுத்தமா ஓட்டு போடவே மனசு இல்லை. நான் இதுக்கு முன்னாடி சீசனும் போட மாட்டேன். பட் இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எப்படி உங்களுக்கு ஓட்டு போட மனசு வருது, யாருக்கு ஓட்டு போட மனசு வருது எனக்கு தெரியல. ஏதோ என்னதோ பண்ணி ஓட்டுகளை குத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உண்மையான ஓட்டா பிஆர் ஓட்டாவோன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ கலையரசன் நாலாவது இடத்துல இருக்காப்ல. அஞ்சாவது இடத்துல துஷார், நாற்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள். துஷாரே என்ன துஷார், எங்க இருந்து வருது ஓட்டுகள்? ஆனா துஷார் இன்னைக்கு ஒரு காலைல ஒரு சம்பவம் பண்ணாப்புல நம்ம காமு மாமா கூட. காமு மாமா மனசுல யாரோ நிறைய விஷயங்களை சொல்லி அனுப்பியிருக்காங்க. நீ பெரிய ரவுடி, நீ பெரிய ஹீரோ, நீ ஒரு மாஸ் ஹீரோ, நீ ஒரு மாசான ரவுடி, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல. அவர் வீட்டுக்குள்ள வந்து எதோ ட்ரை பண்ணி பார்க்கறாரு. பட் எல்லாமே கொஞ்சம் டம்மியா தான் போஞ்சு போயிட்டு இருக்குது. ரெட் கார்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு ஒரு கேவலமான கேரக்டர் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். ஸோ ரெட் கார்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்குது ரம்யா அவர்கள். ஸோ ரம்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ரம்யாக்கெல்லாம் இவ்வளவு ஓட்டுகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்க தோணுது. ஏன்னா ரம்யா அந்த அளவுக்கு நெகட்டிவ் எடுத்துட்டு இருக்காங்க. ரம்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரு கூட டீலிங் போடாம எல்லாரும் மாதிரி நார்மலா கேம் ஆடி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு நல்ல பேர் இருந்திருக்கும். ஆனா விஜே பார் கூட போய் ஒரு டீலிங் போட்டு மத்த யாருக்கும் அதை சொல்லிக்காம அந்த பக்கம் இன்னொரு டீலிங்கை போட்டு விஜே பாருக்கும் முத்துக்களை குத்துற மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இந்த பக்கமும் துரோகம் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றது வந்து ரம்யா அவர்களுக்கு பயங்கரமான நெகட்டிவ் வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா விஜே பார் அங்க வேற ஒரு கேம் விளையாடி முடிச்சு விட்டாங்க. அது என்ன விஷயங்கள்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் ரம்யாவை வின் பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் சுபிக்ஷா வின் பண்ண வச்சுட்டாங்க. அப்படித்தான் போயிட்டு இருக்குது. பாப்போம் என்ன சொல்லிட்டு. ஸோ அடுத்ததா ஆறாவது இடத்துல இருக்குது, ஏழாவது இடத்துல இருக்குது Aurora அவர்கள், எட்டாவது இடத்துல இருக்குது ஆதிரை அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் கீழே இருக்காங்க. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் ஒரு டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஓகேவா, கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஏன்னா ஒயில் கார்டு வந்து ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சு பேருன்னு சொன்னாங்க. இப்போ அதுலேயும் குறைஞ்சிட்டு இருக்குது. இந்த சீசனுக்குள்ள வரைய பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட பேர் இந்த சீசனுக்குள்ள வர பயப்படுறாங்க. அஞ்சு ஃபர்ஸ்ட் பத்து பேருன்னு சொன்னாங்க, இப்போ கடைசி அஞ்சு பேருன்னு சொன்னாங்க. இப்போ கேட்டா மூணு பேரோ ரெண்டு பேருன்னு சொல்றாங்க. ஸோ ஒயில் கார்டாவே வர பயப்படுறாங்கன்னா அந்த சீசன் அவ்வளோ தீயா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ தெரில எப்படி ஒயில் கார்டு விட போறாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். பட் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் தான். ஸோ டபுள் எவிக்ஷன்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் யார் ரெண்டு பேர் வெளியே போவாங்கன்னா ஒன்று Aurora தூக்கிடுவாங்க. அரோராக்கு இப்போ உடம்பும் சரியில்லை, அரோராட்ட இருந்து பெருசாக இதுக்கப்புறம் கண்டென்ட் வராது. ஸோ ஒன்று Aurora தூக்கிடுவாங்க. ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு துஷார் இல்லாட்டினா கலையரசன், இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரும் தூக்குவாங்க. ஏன்னா ஒரு ஒரு பொண்ணு ஒரு பையனை தான் தூக்குவாங்க, ரெண்டுமே பொண்ணா தூக்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது Aurora அவர்களை கண்டிப்பா தூக்கிடுவாங்க, ஓகேவா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது Aurora அவர்களை கண்டிப்பா தூக்கிடுவாங்க. அடுத்த கட்டமா கலை இல்லாட்டினா துஷார், இந்த ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தவங்க தூக்குவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை ப்ரோ, சத்தியமா சொல்றேன். பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு மாதிரி போகுது. பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை, பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. லைவை ஓப்பன் பண்ணா இந்த இந்த பாருன்னு ஒரு கேரக்டர் உள்ள இருக்காங்களே, அப்பா இரிட்டேட்டிங் டு the core அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டாஸ்க்கை கொடுத்து அந்த டாஸ்க்ல உள்ள பவரை எப்படிலாம் கேவலமா யூஸ் பண்ண முடியுமா எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு அதை கேம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேமுன்னு முட்டு கொடுக்குறவங்களுக்குலாம் என்ன சொல்லனே தெரியல. கே வெக்கமா இல்லையா? நான் இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து கேமுன்னு சொல்லி ஃபயர் விடுறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இல்லை. கேமுன்னா ஒரு இது இருக்குடா, கேமுன்னா ஒரு ஒரு கொஞ்சமாச்சும் எத்திக்ஸ் இருக்கணும்டா, கொஞ்சமாச்சும் இருக்கணும். அதெல்லாம் என்னன்னு கேட்பாங்க போல. அந்த அளவுக்கு கன்றாவித்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. பவரை யூஸ் பண்ணி அங்க ஒண்ணு பண்றது, இங்க ஒண்ணு பண்றது, கண்ட மேனிக்கு எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றது, கண்ட மேனிக்கு எல்லா பாட்டில்ஸையும் ரிஜெக்ட் பண்றது. அதுக்கப்புறம் கேட்டா இது கேம், எங்க கையில பவர் இருக்கு, நாங்க அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்றது. அப்புறம் வீட்டுல உள்ள எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டா ஐயோ டார்கெட் பண்றாங்க, ஐயோ டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேமை போடுறது, ஏதாவது ஒரு மூலையில போய் உட்காந்து அழுறது, இதெல்லாம் ஒரு கேம் அளவுன்னு தூக்கிட்டு வந்துருக்கீங்க தெரியுமா? ரொம்ப வேக்கமா இருக்கு. ஆனா ஒன்னு சொல்லிக்கிறேன் விஜய் பாரு, உங்களை போய் முதல் வாரம் பெருமையா பேசணும் தெரியுமா, அந்த வீட்டுக்குள்ள மாஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கே நினைச்சா சாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மாஸ் பண்றதை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஃபுல்லா நெகட்டிவ் மாஸ் தான், ஓகேவா? நெகட்டிவ் மாஸ் தான். ஏதோ கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, கண்டென்ட் கிவர்னு ஃபயர் விடுறாங்க, கண்டென்ட் இருக்கு, ஆனா ஃபுல் நெகட்டிவ். உங்களுக்கு இங்க யாரும் பாசிட்டிவா தலையில தூக்கி வச்சு ஆடல. இந்த பிக் பாஸ் வீட என்கேஜ் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆள் நீங்க, அவ்வளவுதான். மத்தபடி நீங்க வந்து ஒரு மாசான பிளேயர் கிடையாது. இருக்கிறதுல ஒரு மட்டமான பிளேயர். எப்படி இருக்கிறதுல ஒரு மட்டமான கேவலமான பிளேயர். உங்களுக்கு தேவைன்னா காலில் உள்ள கூட தயாரா இருக்காங்க. எப்படி காலில் உள்ள கூட தயாரா இருக்காங்க. இதுல வெளியே வந்து அது இதுன்னு என்னெல்லாமோ பேசிட்டு இருந்த ஒரு ஆள் நீங்க. இதெல்லாமோ பேசிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒருத்தன் காலை பிடிச்சி எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணா கொடுத்துருன்னு அழுதுட்டு இருக்கீங்க. கூச்சமா இல்லை கொஞ்சம் கூட, கேவலமா இருக்கு. சை பரவாயில்ல நண்பர்களே, என்ன பண்ண, இதை தான் நம்ம ஓட்டி ஆகணும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யார் அந்த ரெண்டு பேர் கமெண்ட்ல போடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.